அவன் அதுக்காகத்தான் நம்ம வந்து அதை வந்து உண்டாக்கி வச்சிருக்கானே தவிர மலக்கு இல்லாம எல்லாம் நமக்கு நம்ம நம்ம எழுதுறா பதிவு பண்ண முடியாது. நம்ம பேசுறது எல்லாம் கண்காணிக்க இயலும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மலக்குகளை கணக்கு வழக்கு இல்லாமல் அவ்வளவு படைச்சிருக்கிறான். அது அவனுக்கு தான் அதனுடைய எண்ணிக்கை தெரியும் என்று நம்ப வேண்டும். எப்படி நம்பணும்? மலக்குகளுடைய எண்ணிக்கை பற்றி வரும் பொழுது அதனுடைய சரியான எண்ணிக்கையை அறிந்தவன் அவன் தான். நீங்கள் வாழுகிற பூமியுடைய மணலுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், வேற எவனுக்கும் தெரியாது. நீங்க மணலுடைய எண்ணிக்கை உங்களுக்கு சொல்ல தெரியுமா? அந்த மாதிரியான ஒரு பதிலை தான் வானவர்கள் விஷயத்திலும் சொல்லணுமே தவிர சும்மா பத்தாயிரம் பேர் இருப்பாங்க, ஒரு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடாது. நம்ம கணக்குப்படி கோடிக்கணக்கை தாண்டதுங்கிறதுக்கு வேணா சில Hadhees களை வச்சு சொல்லலாம். இன்னென்ன பணிகளுக்கு சொல்ற போது பார்த்தா பல கோடி வரும் போல இருக்குது என்ற அளவுக்கு ஒரு அனுமானம் பண்ணலாமே தவிர அவர்களை எண்ணிக்கை என்ன செய்ய முடியாது, வரையறுத்து சொல்ல முடியாது. எண்ணிக்கையை வரையறுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தோ ஒரு Hadhees ஓ கிடையாது. அதனால வானவர்கள் படைக்கப்பட்டாங்க நம்பணும், அவங்களுக்கு அந்த எண்ணிக்கை இல்லைன்னு நம்பணும். எண்ணிக்கை தெரியாது, எண்ணிக்கை நமக்கு தெரியாது நம்பிடணும். அடுத்தது, இப்ப மனிதர்களை படைக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு ஆளைத்தான் படைச்சான். மனிதன்கிறத படைக்கும் பொழுது அல்லாஹ் படைச்சு ஒரு ஆளை, அவரிடமிருந்து அவருக்கு ஒரு ஜோடி, ரெண்டு பேராச்சு. மீதி பேரையெல்லாம் அல்லாஹ் நேரடியா படைக்கல. அல்லாஹ் வந்து நேரடியா படைக்கல, ரெண்ட படைச்சு விட்டுட்டான், அது பாட்டுக்கு பெருகிட்டு போங்கன்னு விட்டுட்டான். அப்ப ரெண்டுக்குமே நம்மளை எல்லாம் அல்ல அவன் அவன் தன் கையினாலே நம்மளை எல்லாம் படைச்சான் இல்ல. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா இனங்களையும் படைத்ததை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவற்றுக்கு வந்து மூலமாக ஒரு ஜோடியைத்தான் படைத்திருக்கிறான். எல்லாத்துக்கும் ஒரு செடி கொடி மரம் யானை கழுதை குதிரைன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு ஜோடி தான் அவன் படைப்பான். அவன் படைச்ச பிறகு அது பாட்டுக்கு பெருகிக்கிட்டே இருக்கும். மனித படைப்புக்கும் அல்லாஹ்வுடைய படைப்புக்கும் அதான் வித்தியாசமே. இப்ப மனிதன் வந்து பெருகிற மாதிரி மனுஷனுக்கு படைக்க இயலாது. இந்த மைக்கு படைக்கிறான்னு வைங்களேன், ஒரே ஒரு மைக்கு படைச்சு விட்டு நீங்க வாங்கிக்கிறீங்க, குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும், அவங்க தலைமுறை தலைமுறைக்கு அவனுக்கு செய்ய முடியுமா? மனிதன் படைக்கிறது ஒவ்வொன்றையும் தனித்தனியா படைச்சாகணும். அவன் படைச்ச படைப்புகள்ல மட்டும்தான் அது வந்து பெருகும். பெருகிற மாதிரி அவனுக்கு தான் படைக்கும். பெருகாமையும் படைக்குவான், சூரியன் மாதிரி குட்டி போடாதையும் படைக்குவான். ஆனால் பெருகிற மாதிரி படைக்கிறது மனுஷனுக்கு முடியாது. மனுஷனுக்கு என்ன செய்ய முடியாது? அல்லாஹ் வந்து இப்படியும் படைக்குவான், பெருகிற மாதிரியும் படைக்குவான். அப்ப உயிரினங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் எப்படி படைச்சான்னு கேட்டா அதுகளா பெருகிற மாதிரி விட்டு போயிட்டான். ஒவ்வொரு ஜோடியை படைச்சிட்டு அதற்குரிய புரோகிராம்களை உள்ள அமைச்சு எல்லாமே எல்லா சிஸ்டம் எல்லாம் பண்ணி வச்சு விட்டுட்டான் அவன் பாட்டுக்கு. அந்த புரோகிராம் பிரகாரம் அது பாட்டு பெருகிட்டே இருக்குது. இது இப்படி படைச்சான். மலக்குகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே நேரடியா படைச்சான். ஏன்னு கேட்டா அவங்கள ஆணு இல்ல பெண்ணு கிடையாது, எல்லாத்தையும் ஜோடியா படைச்சேங்கிறான் அல்லாஹ். எல்லாம் ஜோடி, தாவரங்கள்ல கூட ஜோடிங்கிறான் அல்லாஹ்.
மின் குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜைனி, ஒவ்வொரு பொருளையும் ஜோடிகளை படைத்திருக்கிறோம். சுப்ஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா தும்பித்துல் அர்லு வ மின் அன்ஃபுஸிஹிம் வ மிம்மா லா யஅலமுன். அவன் தான் தாவரங்கள்ல கூட ஜோடியை படைச்சான், உங்கள கூட ஜோடியை படைச்சான், நீங்கள் அறியாத இடத்துல ஜோடியை படைச்சிருக்கிறேன்னு Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் யாசின் சூராவுல. அப்ப வந்து எல்லாத்துலயும் ஜோடியை படைச்சிருக்கான். மரங்கள்ல ஆண் பெண் இருக்குது, காய்கறிகள்ல ஆண் பெண் இருக்குது, வித்துக்கள்ல ஆண் பெண் இருக்குது, அதுதான் பெருகவும் செய்யுது. ஆனால் இதெல்லாம் அப்படி படைச்சு விட்டுட்டு போயிட்டான், அதான் பெருகிட்டு இருக்குது. மலக்குகளை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் அவனே தான் படைக்க வேண்டியிருக்கு. ஏன் அதுல ஜோடியை படைக்கல? ஒன்னும் ஆம்பளை பொம்பளை இருந்ததுக்கு பெருக்கு, மலக்குகள்ல தான் அது இல்லைன்னு மறுத்துறான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து மலக்குகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு கேட்டா, அவங்க ஆம்பளையும் இல்ல பொம்பளையும் இல்ல. ஜிப்ரீல் இருக்கார், அவர் ஆம்பளையா இல்ல பொம்பளையா இல்ல, ஆம்பளையா பொம்பளையா இல்லைன்னு அவர் மட்டும் தான் இருப்பாரு. அவரிடமிருந்து அவர் ஜிப்ரீலுக்கு மகன் இருக்க மாட்டார், ஜிப்ரீலுக்கு பாப்பா இருக்க மாட்டார். அப்ப வந்து ஆணும் இல்ல பெண்ணும் இல்லைன்னா அவ்வளவுதான். அப்ப ஜிப்ரீல் தனியா தான் படைக்க வேண்டியிருக்கு, மீகாயில் தனியா தான் படைக்க வேண்டியிருக்கு, ஒவ்வொரு ஆளையும் தனித்தனியாக தான் உருவாக்க வேண்டியிருக்கு. அப்படிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி இருக்கிறான். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்பதை வந்து பல இடங்கள்ல அல்லாஹ் வந்து அதை என்ன அவங்களுடைய கேரக்டர் நம்ம தெரிஞ்சுக்கணும். மலக்குகள் என்று சொன்ன உடனே அது ரெண்டு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஒண்ணு அவங்களுடைய அந்த மூலம் கேரக்டரு அதுகளை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அலுவல்கள் என்னென்ன வேலைக்காக எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். அந்த கேரக்டர்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய மூலம் வந்து நூறு ஒளி பிரகாசம் அது தெரிஞ்சுக்கிட்டோம், எண்ணிக்கை கணக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா, அந்த காலத்துல வந்து மக்காவுல இருந்த காபிர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மலக்குகளை நம்புனாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, மலக்குகள் நம்ம நம்புற மாதிரி இந்த மலக்குகளை நம்புனாங்க. ஆனா எப்படி அவங்க நம்புனாங்கன்னு கேட்டா, மலக்குகளை பெண் தேவதைகள், மலக்குகளை என்ன சொன்னாங்க, பெண் தேவதைகள் நம்புனாங்க. தேவதைகள் மட்டும் நம்பல, அல்லாஹ்வுடைய பொம்பளை பிள்ளைங்க. மலக்குகள் அவங்க என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வுடைய பொம்பளை பிள்ளைங்கன்ட்டாங்க. அல்லாஹ்வுக்கு பொம்பளை பிள்ளை மேல ஆசைப்பட்டு நிறைய பொம்பளை பிள்ளை எல்லாம் படைச்சு வச்சிருக்கான், படைச்சு வச்சிருக்கான்னு சொல்லக்கூடாது, பெத்து வச்சிருக்கான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் வந்து அதை மறுக்கிறான். சூரத்து ஜுஹ்ருஃப்ல, அதாவது நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஜஅலுல் மலாயிகத்த அல்லதீனஹும் இபாதுர் ரஹ்மானி இனாசா, அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிற வானவர்களை பெண்களாக இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிற வானவர்களை பெண்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அஷஹிது ஹல்கஹும், அவர்களை படைக்கும் போது பார்த்து கொண்டிருந்தார்களா இவர்கள்? அல்லாஹ் கேட்கிறான், நான் படைச்சேனே இவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்களா பொம்பளைன்னு சொல்றதுக்கு? அல்லாஹ் கேட்கிறான், ஷஹிது ஹல்கஹும், அவர்கள் படைக்கப்படுவதை இவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா?
துக்தபு ஷஹாதத்துஹும், இவர்களுடைய இந்த பேச்சுக்கள் பதிவு செய்யப்படுகின்றன. வயுஸ்அலூன், இதுக்காக விசாரிக்கப்படுவார்கள். மலக்குகளை பிடிச்சி பொம்பளை ஏன் புள்ளன்னு சொல்றீங்களா, இதுக்கு தனியா விசாரணை இருக்கு உங்களுக்கு என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். பொம்பளைன்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். எதுக்கு அப்படி சொல்றீங்க? அப்ப அப்படியாக அந்த தன்மையில் அவர்கள் படைக்கப்படவே இல்லை. அப்ப இது சுக்ருஃப்ல நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல பத்தொன்பதுல இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான் சூரத்துல் இஸ்ராவுல, அதாவது பதினேழாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அப்ப அஸ்மாக்கும் ரப்புக்கும் பில் பனீன் ஒத்தகத மினல் மலாயிக்கத்து இனாசா. இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்காவில் உள்ள காபிர்கள்லாம் பொம்பளை பிள்ளைன்னா அவங்களுக்கு பிடிக்காது, பிறந்தாலும் உசுரோடு கொண்டு விடுவாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். பிறந்த பொம்பளை பிள்ளைய பிறந்தவொடனே என்ன செய்வாங்க, உசுரோடவே கொலை பண்ணி போடுவாங்க. ஆம்பளை பிள்ளை இருந்தா தான் அவங்களுக்கு சந்தோஷம். பொம்பளை பிள்ளை பிறந்த செய்தி கேட்டா மூஞ்சிலாம் கருத்து போயிடும். என்ன பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, என்னமோ பெரிய கேவலம் ஏற்பட்ட மாதிரி, ஒரு அசிங்கமான வேட்டியா வந்தோடனே அசிங்கப்படுவான சபையில, அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்த செய்தியை கேட்டு அசிங்கப்படுவாங்க. எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சே. இதா புஷ்ஷிர அகதுஹும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, அவர்களில் யாருக்காவது பெண் குழந்தை பிறந்த செய்தி சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து விடுகிறது. எதவாரா மினல் கௌமி மின் சூயிமா புஷ்ஷிரபி, இந்த செய்தியை கேட்ட உடனே சமுதாயத்திலிருந்து மறைந்து வாழ ஆரம்பித்து விடுகிறான். பொம்பளை புள்ள பிறந்துட்டா கடை தீக்கடைக்கு போக முடியாது, கேள்வி பண்ணுவாங்க எல்லாரும், பொம்பளை புள்ள, பொம்பளை புள்ள. இதுக்காக மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிருவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அதை கேட்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், எப்படி கேட்கிறான் பாருங்க. ஏண்டா இப்படிலாம் பொம்பளை பிடிக்கல இல்ல, அப்ப வந்து உங்களுக்கு மட்டும் ஆம்பளை புள்ள அல்லாஹ் பொம்பளை பிள்ளையா அப்படி கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், அப்ப அஸ்வாக்கும் ரப்புக்கும் பில் பனீன், உங்கள் இறைவன் உங்களுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளையை தேர்வு செய்து தந்துவிட்டு ஒத்தகத மினல் மலாய்க்கத்து இனாதா, மலக்குகளை பொம்பளை பிள்ளைய ஆக்கி கொண்டானோ. அல்லாஹ் கேட்க, ரெண்டு பிள்ளை அவனுக்கு இல்ல, அவங்க நம்பிக்கை இருப்ப அல்லாஹ் கேட்கிறான், என்ன உனக்கு மட்டும் ஆம்பளை புள்ள அல்லாவுக்கு பொம்பளை பிள்ளைங்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு, இன்னக்கும் தகூலூன கவுலன் அலீமா, நீங்கள் பயங்கரமான வார்த்தையை சொல்கிறீர்கள். அல்லாவுக்கு புள்ள இருக்குங்கிறதுக்கு அது சாதாரண சொல்லு இல்லப்பா, கடும் வார்த்தை இது, அப்படி சொல்லாதீங்க என்று அல்லாஹ் வந்து அதை கண்டிக்கிறான். அதே மாதிரி வந்து சூரத்து சாஃபாத்துல, அதாவது முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அம் ஹலக்னல் மலாய்க்கத்தை இனாசன் வஹும் ஷாஹிதுன், நாம் மலக்குகளை வந்து பொம்பளைகளா படைச்சோமா, இவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா அப்படின்னு ஒருக்கா கேட்கிறான். அதே மாதிரி இன்னல்லதீன லா யூமினூன பில் ஆகிரத்திலே சம்மூனல் மலாயிக்கத்த தஸ்மியத்தல் உன்சா, ஆகிரத்தை நம்பாத இந்த கூட்டத்தினர்கள் மலக்குகளுக்கு போய் பெண்களுடைய பெயர்களை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள், மலக்குகளை வந்து பெண் தேவதைகள் என்று ஆக்கிவிட்டார்கள், அல்லாஹ்வுடைய மகள்களாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி சூரத்து நஜ்முல, அதாவது ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை பண்ணுகிறான். அதனால அல்லாஹ்வுக்கு மலக்குகள் என்ன இல்ல, புள்ளே கிடையாது. இதுல பெண்கிற இருக்கிறனால ஆம்பளை பிள்ளை அந்த ஆம்பளை வழங்கிட கூடாது. இவங்க ஆம்பளையா இருந்தா பொம்பளை பொம்பளை வேணும், பொம்பளையே இல்லைன்னு அடிச்சுட்டா ஆம்பளை இல்லைன்னு தான் அர்த்தம். எப்போதுமே ஒரு சைடு அடிச்சுட்டு வைங்க, இன்னொரு சைடு அடிபட்டு போயிடும். அதாவது பெண்கிறதே பேசக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆணும் இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் ஆணா இருந்தாங்கன்னா பெண்ணு தேவைப்பட்டுருவேன். பெண்ணுங்கிறது அல்லாஹ் மறுத்துட்டான்னு சொன்னா எதுவும் சேர்ந்து அடிபட்டு போயிரும், ஆணுங்கிறது அடிபட்டு போயிடும். அதனால அல்ல, ஏன்னா ஆணு மட்டும் இருக்க முடியாத. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மலக்குகளை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் இனப்பெருக்கம் செய்ய மாட்டார்கள். ஆணும் பெண்ணுமா இருந்தா தானே இனப்பெருக்கம் பண்ணுவாங்க. இனப்பெருக்கம் எல்லாம் செய்ய மாட்டார்கள். அவங்க தாம்பத்தியம் குடும்பம் நடத்த மாட்டாங்க. ஆம்பளை மலக்கு பொம்பளை மலக்கு சேர்ந்துக்கிட்டு வாழ்க்கை நடத்த மாட்டாங்க. வழங்குதா? அது மாதிரி படைக்கப்படவில்லை. மலக்குகளுடைய கேரக்டர்ல நம்ப வேண்டியது, அவர்களை ஆண் என்றும் சொல்லக்கூடாது, பெண் என்றும் சொல்லக்கூடாது. அவங்க ஒரு விசித்திரமான வித்தியாசமான ஒரு படைப்பு. இது வந்து மலக்குகளை நம்ப வேண்டிய தன்மைகள்ல முக்கியமான ஒரு தன்மை. அடுத்தது வந்து வானவர்களுடைய தன்மையில இந்த செக்ஸ் ஃபீலிங் அவங்களுக்கு இருக்காது, ஆண் பெண் இல்லாததுனால. அடுத்தபடியாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா பசி. அடுத்து என்ன வரும்? நமக்கு மனிதனா இருந்தா பசிக்குது, எல்லாம் பசிக்குது, வளரக்கூடிய எல்லாத்துக்குமே பசிக்கும். தாவரங்களுக்கு கூட பசி இருக்காது, தண்ணியை உறிஞ்சுது.